நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். இம்மை வானவர் செல்வம் விளைத்திடும் அம்மையேல் பிறவி துயர் நீத்திடும். இம்மை வானவர் செல்வம் விளைத்திடும் அம்மையேல் பிறவி துயர் நீத்திடும். எம்மையாளும் இடைமருதல் கழல் எம்மையாளும் இடைமருதல் கழல் செம்மையே தொழுவார் வினை சிந்துமே. எம்மையாளும் இடைமருதல் கழல் செம்மையே தொழுவார் வினை சிந்துமே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம். சீர்காழியிலிருந்து சிவஸ்தல யாத்திரையாக புறப்பட்ட திருநாவுக்கரசு சுவாமிகள் வேதநாயகர் விரும்பக்கூடிய பதிகளான திருக்கரி கருப்பரியூர் கருப்பரியலூரையும் திருப்புன்கூரையும் திருநீடூரையும் திருக்குறுக்கை வீரட்டானத்தையும் திரு நின்றியூரையும் திரு நனிபள்ளியையும் தரிசித்து அண்ணலாருடைய கழல்களை தொழுது கலந்து செல்வார் என்கிறார் சேக்கிழார் சுவாமிகள். இப்படிப்பட்ட தலங்களை எல்லாம் தரிசித்த வண்ணம் திருச்செம்பொன்பள்ளியையும் பாடிவிட்டு காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள திரு மயிலாடுதுறைக்கு வந்தடைந்தார். இந்த மயிலாடுதுறை வள்ளலார், இறைவனே வள்ளல், அந்த பெயர் இங்கு பிரபலமாக வழங்கப்படுவது காணப்படுவது. நாற்திசைக்கும் நான்கு வள்ளல்களை கொண்ட ஒரு ஒரு திருத்தலம். மயிலாடுதுறை பெருமான் அவர் நடுநாயகமாக இருந்து அந்த அபயாம்பிகை என்று வழங்கப்படக்கூடிய அஞ்சல் நாயகியினுடைய சிவபூஜையை ஏற்ற வண்ணம் கௌரி மாயூரநாதர் என்று அம்பிகையினுடைய பெயரையும் இணைத்தே ஏற்றுக்கொண்டு அந்த உமாதேவி மயில் வடிவம் கொண்டு வந்து தன்னை பூஜித்த பொழுது வெளிப்பட்டருடைய இறைவன். அந்த தலத்தில் ஐப்பசி மாதம் முப்பது நாட்களிலும் பெருமான் காவிரி கரை வந்தடைந்து தீர்த்தவாரி அருளி செய்கின்றார். அதை காண பல அன்பர்கள் அங்கு கூடுவதை இன்றும் காண்கின்றோம். அந்த ஐப்பசி திருநாளின் கடைசி தினமாகிய கடைமுகம் என்று சொல்லக்கூடிய அந்த தினத்தில் அந்த தலத்தில் உள்ள பல சிவாலயங்களிலிருந்து பஞ்சமூர்த்திகள் ஒன்று கூடி ஒரே நேரத்தில் தீர்த்தம் வழங்குவது கண்கொள்ளா காட்சியாக இருப்பது. தன்னை சுமந்து கொண்டு வரும் அந்த விடை ஒரு சமயம் நாம் இறைவனை சுமக்கிறோம் என்ற எண்ணத்தில் அந்த சிறிது நேரத்தில் அந்த அஞ்ஞானம் வந்துவிட்டபடியால் அதனுடைய அஞ்ஞானத்தை நீக்கி அகல்வித்து அதற்கு ஞானம் ஞானம் பெறும்படியாக இந்த தலத்தில் வந்து அதே காவிரி கரையில் ரிஷபதேவருக்கு அவர் அருளி செய்தார். ஆகியவை ஆகவே காவிரியின் வடகரை, அதாவது உத்தரமாயூரம் என்று சொல்வார்கள், அங்கு பெருமான் வள்ளலார் என்று வதான்யேஸ்வரர் என்று பெயருடன் மேற்கு திசையை நோக்கிய வண்ணம் அருள்பாலிக்கின்றார். அந்த அந்த வதான்யேஸ்வரர் ஞானாம்பிகையினுடன் ஐப்பசி மாத அமாவாசை தினத்தில் தீபாவளி ஒட்டிய வண்ணம் வரும். அதில் இந்த ரிஷபதேவருக்கு உபதேசம் செய்வதற்காக தட்சிணாமூர்த்தியாக கைலாய வாகனத்தில் எழுந்தருளி வருகிறார். அவரை பின்தொடர்ந்த வண்ணம் கங்காதேவி முதலை வாகனத்தில் வருகிறாள். காரணம், இந்த ஐப்பசி முப்பது நாட்களிலும் கங்கை காசியில் இருப்பதில்லை, இங்கு காவேரியிலே இருக்கிறாள் என்று ஒரு ஐதீகம் சொல்லப்படுகிறது. ஆகவே கங்கையிலும் புனிதமான காவிரியாக ஆகிவிடுகிறது. அங்கு உபதேசம் நடந்தபடியால் அந்த காவிரியின் நடுவில் உள்ள ஒரு சிறு மண்டபத்தில் காவிரியை நோக்கிய வண்ணம் நந்தி மண்டபம் ஒன்று இருப்பதை பார்க்கிறோம். அதுக்கு ரிஷபகட்டம், துலா கட்டம் என்றும் சொல்வார்கள். அந்த அதை சுற்றியுள்ள நிலப்பரப்பை அன்று நீராடுவதும் முக்கியமாக கருதப்படுகிறது. இத்தகைய ஒரு திருத்தலத்தில் நமது ஞானாசிரிய பெருமான் இருவர்கள் இருவர் அதாவது ஞானசம்பந்தரும் அப்பரும் இந்த தலத்திற்கு பதியங்கள் வழங்கியிருக்கிறார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பதியம் கிடைக்கவில்லை. அந்த பெருமானுடைய பெயரை நினைத்து நினைத்து மனம் நெகிழ்கிறது. அந்த உள்ளம் அவ்வாறு நினைப்பதால் அந்த ஒரு நிலை ஏற்படுகிறது. அதை ஒரு பெண் சொல்வதாக அமைத்து பாடியிருக்கிறார் முதல் பாடலில். கொள்ளும் காதன்மை பெய்தூரும் கோல்வளை உள்ளம் உள்கி உரைக்கும் திருப்பெயர் வள்ளல் மாமயிலாடு துறை உரை வெள்ளம் தாங்கு சடையனை வண்டியே. வள்ளல் மயிலாடுதுறை என்ற ஒரு குறிப்பு இந்த பாடல் வருவதை கவனித்திருக்கலாம். அந்த பெருமானிடத்தில் ஈடுபட்டவளாக இந்த பெண் அவனுடைய திருப்பெயர்களை திரும்ப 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 சொல்கின்றாள். உள்ளம் மூழ்கி உரைக்கும் திருப்பெயர் அது.
அவளுக்கு அதனால் சித்தம் தெளிவுறுகிறது, சித்தம் தேரும் என்கிறார். செறிவளை சிக்கென்று பிடித்து விடுகிறது. பச்சை தீரும் என் பைங்கொடி பால்மதி வைத்த மா மயிலாடுதுறை ஹரன் குத்தினில் பொலி கொன்றை கொடுக்கிலே என்று இப்படியெல்லாம் அந்த வர்ணனை செல்கிறது. இப்பொழுது நமக்காக ஏதாவது ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரா என்று பார்த்தால் உண்டு. அது இல்லாமல் தேவாரம் இல்லையே. நமக்காகத்தான் ஏற்பட்டது தேவார திருவாசகங்கள் எல்லாம். அவர்களுக்கு மட்டும் கடை தர வேண்டும் என்றால் ஒரே ஒரு சில மணி நேரங்கள் போதும், பெருமான் அவர்களை அழைத்து சென்று விடுவார். நம்மை பக்குவப்படுத்துவதற்கு இவ்வளவு உபதேசங்கள் தேவைப்படுகிறது. அப்பொழுதும் நாம் அதை ஏற்காமல் வேறு எதையோ செய்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது என்ன சொல்கிறார் என்றால், ஒரு கால் எங்களுக்கு தேவலோக வாழ்க்கையை கொடுத்து விட்டாலும், தேவர்களுடைய அரியாசனத்தில் உட்கார்த்தி வைத்து விட்டாலும், அந்த பதவியோ புகழோ செல்வமோ எதையுமே நாங்கள் விரும்ப மாட்டோம். எதை விரும்புவோம்? இந்த மயிலாடுதுறை அரனுடைய தொண்டர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய பாதத்தை எங்கள் தலையின் மீது வைத்து சூடி திரிவது ஒன்றே எங்களுக்கு பெரிய பாக்கியம். அது ஒன்று கிடைத்தாலே போதும், மிச்சம் எதுவுமே வேண்டியதில்லை என்கிறார். அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்றில்லோம் வண்டு சேர் மயிலாடுதுறை ஹரன் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே. ஏ அப்படி அந்த பெருமானுடைய பாதங்களை சூடி திரிவதாலோ அல்லது அவருடைய தொண்டர்களுக்கு தொண்டராக இணைந்து அந்த பெருமானுடைய பாதங்களை பரவுவதாலோ என்ன கிடைக்கும் என்பதை அடுத்த பாடல் விளக்குகிறது. அதாவது நமக்கு யம பயம் இருக்காதாம். ஏனென்றால் யமன் நம்மிடம் நெருங்க மாட்டான். சிவ சிவனது அடியார்கள் என்ற ஒரு காரணத்தினால் மாத்திரமே அவன் ஒதுங்கி சென்று விடுவான். பிறப்பிறப்பை அதனால் எளிதாக வென்று விடலாம்.
இந்த அஞ்சல் நாயகி இருக்கிறாளே, அவளுடைய நாயகன், அவனுடைய அருளினாலே இவையெல்லாம் சாத்தியமாகும். வெஞ்சின கடுங்காலம் விரைகிலான் அஞ்சிறப்பும் பிறப்பும், அஞ்சு இறப்பும் பிறப்பும் என்று சிலர் பிரிப்பார்கள், ஐஞ்சிறப்பும் என்றும் சில பேர் பிரிப்பார்கள். எது எப்படியாயிருந்தாலும் அஞ்சிறப்பும் பிறப்பும் அறுக்கலாம் என்று நாம் ஒரு ஏதாவது ஒரு பாடத்தையாவது எடுத்துக்கொள்ள வேண்டும். மஞ்சன் மயிலாடுதுறை உரை அரண், அந்த அரண் மஞ்சன் மயிலாடுதுறை மாமயிலாடுதுறை என்கிறார். இந்த மயிலாடுதுறைக்கு ஒரு அடைமொழி மா மயிலாடுதுறை. மா என்றால் பெரிய, உயர்ந்த, சிறப்பான. இப்பொழுது கூட சில பழமொழி வழங்குகிறார்கள், ஆயிரமானாலும் ஆயிரமாகாது என்று. அது ஒரு காரணமாக வைத்துக் கொள்ளலாம். இந்த பறவைகளிலேயே மயூரம், அதாவது மயில், தனி அழகு. அதுக்கு ஈடு இணையாக எந்த பறவையும் சொல்ல முடியாது. அதுவும் அது தோகை விரித்து ஆடும் பொழுது அதை எப்படி வர்ணிக்காமல் இருக்க முடியும்? ஆயிரம் பறவைகள் சேர்ந்தாலும் அந்த மயூர பறவைக்கு ஈடாகாது என்று ஒரு விளக்கமும் சிலர் சொல்வார்கள். இரண்டுமே பொருத்தமாகத்தான் இருக்கிறது. இந்த வாழ்க்கையினால் நமக்கு எவ்வளவு குறைகள் நேர்கின்றன, இடர்பாடுகள் வருகின்றன. அவற்றையெல்லாம் எப்படி நீக்கிக் கொள்வது? இறைவனுடைய கழலை நாம் பரவி இருந்தாலே, வாழ்த்தி வணங்கினாலேயே இவைகள்லாம் தன்னால் விலகிவிடும். ஒரு குறைவும் நமக்கு வந்துவிடாது. குறைவில்லோம் கொடு மானுட வாழ்க்கையால். இந்த மானுட வாழ்க்கை இருக்கிறதே கொடுமையானது. கொடு மானுட வாழ்க்கையால் குறைவில்லோம் என்று மாற்றி பொருள் உரைக்க வேண்டும். கரை நிலாவிய கண்டன், நீலகண்டன், மணிகண்டன், எண் தோழினன், எண் தோள் வீசி ஆடும் பிரானவன், மறை வல்லான், மறையில் வல்லவன் என்று ஒரு பொருள், மறையை நமக்கு தரவல்லவன் என்று ஒரு பொருள். மயிலாடுதுறை இறைவன் நீழ்கழல் ஏற்றி இருக்கிறே, அவனுடைய நீழ்கண்ணின் கழல்களை வாழ்த்தி வணங்கியால் நமக்கு எந்த குறையும் வந்துவிடாது. இதை வாழ்த்தி வணங்குவதற்கு ஏதாவது நாம் தவம் செய்திருக்க வேண்டும் அல்லவா? தவமே புரிந்தேன் என்று சொல்வது போல தவம் எதுவுமே செய்யாமல் நமக்கு இறைவன் அருள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எந்த வகையில் நியாயம்? ஆகவே அந்த ரீதியில் பார்க்கும் பொழுது அவர் நமக்கு ஒரு தெளிவான ஒரு உபதேசத்தை வழங்குகின்றார் இந்த மயிலாடுதுறை திருத்தலத்தில்.
அவர் தனக்கு சொல்வது போல் சொல்கின்றார். நிலைமை சொல்லு நெஞ்சே, ஏ நெஞ்சமே, தவம் என் செய்தாய்? நீ என்ன தவம் செய்து விட்டாய்? எதுவுமே செய்யவில்லையே. ஆனாலோ கலைகளாய வல்லான், எல்லா கலைகளும் ஒருங்கே பரிணமிக்கக்கூடிய ஒரு பரமேஸ்வரன், கைலாயனன் மலையன் கைலாயநாதன், மா மயிலாடுதுறை மா மயிலாடுதுறையன் நம் தலையின் மேலும் மனத்து உள்ளும் தங்கவே. இந்த சிவபெருமான் மயிலாடுதுறை ஹரன் நம்முடைய தலையின் மீது வீற்றிருக்கிறான், மனத்துள்ளும் வீற்றிருக்கிறான். இதற்கு நீ என்ன புண்ணியம் செய்தனி நெஞ்சமே? எதுவுமே செய்யவில்லையே. கலைகளாய வல்லவன் உனக்கு இறங்கி வந்து இவ்வளவு அருளை வாரி வழங்கி இருக்கிறானே, அதற்கு நீ தவம் செய்திருக்க வேண்டாமோ? எதுவும் செய்ததாகவே தெரியவில்லையே என்று அருமையான ஒரு பதிய பாடல் இது. நிலைமை சொல்லு நெஞ்சே, தவம் என் செய்தாய், கலைகளாய வல்லான் கைலாயனன் மலையன் மா மயிலாடுதுறையன் நம் தலையின் மீதும் தலையின் மேலும் மனத்து உள்ளும் தங்கவே. தங்கியிருக்கிறான், நீங்க மாட்டான். நாம் உண்மையான அடிகளாக இருக்கும் வரையில் அந்த பெருமான் நம்மை விட்டு ஒரு காலம் நீங்க மாட்டான். அப்படி போற்றினால் அவர்களுக்கு இந்த உலகில் என்ன வேலை? மீண்டும் பிறக்கப் போகிறார்களா? நிச்சயமாக இல்லை. அவன் எப்படிப்பட்டவன்? நல்ல விபூதியை நெற்றி மு நெற்றி முழுவதும் பூசிக்கொண்டிருக்கிறான், உடலெங்கும் பூசிக்கொண்டிருக்கிறான். அந்த புன்சடை உடைய பெருமான் கபர்தீஸ்வரன் விடை ஏற்றினான். இந்த ரிஷபத்தை ஒரு வாகனமாக அதன் மீது ஏறி பவனி வருகின்றான். எம்மை ஆழ்வுடையான், எனக்கு எனக்கும் புகலிடமாக தந்து என்னை ஆட்கொண்டவன், என்னுடைய ஐந்து புலன்களுடைய சீற்றங்களை நீக்கி அது அவற்றிலிருந்து என்னை மீட்டெடுத்தவன். அந்த பெருமான் நீங்காது வருகின்ற மயிலாடுதுறை என்று போற்றினாலே போதும், அவர்களுக்கு புவி வாழ்க்கை இனிமேல் ஒருபோதும் இருக்காது. இந்த ஏறு என்பது ஏற்றினான், ஏற்றி வாகனமாக கொண்டான் என்று பொருள் வரும்.
ஏறு என்றாலேயே இந்த விடையை குறிக்கிறது என்று சொல்வார்கள். ஏறுதல், விடையின் மீது வருவானைத்தான் இந்த சொல்ல முடியும். வேறு யாரும் அந்த விடையின் மீது யாரும், ரிஷபத்தின் மீது, காளை மாட்டின் மீது யாரும் ஏறுவதில்லை. அது அந்த காளை மாட்டின் மீது அமர்ந்து ரிஷபாரூடனாக காட்சி கொடுப்பவன் பரமேஸ்வரன் ஒருவனே. நமது ஆசைக்காக எல்லா மற்ற இதர பரிவார தெய்வங்களை எல்லாம் சில ஊர்களில் ரிஷபாவனத்தில் ஏற்றுகிறார்கள். அவையெல்லாம் இருந்தாலும் அதற்கே உரியவன் இவன் ஒருவனே. விடையின் மேல் வருவானே வேதத்தின் பொருளானே என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பண்பார்த்தான் பனங்காட்டூர் என்ற ஒரு திருத்தலத்தில். இப்படி இந்த நீற்றினான் நிமிர் புன்சடையான் விடை ஏற்றினான் நம்மை ஆளுடையான் புலன் மாற்றினான். அந்த வைம்புலன்களை எல்லாம் நம்மிடமின்று மாற்றிவிட்டான், நீக்கிவிட்டான். மயிலாடுதுறை என்று போற்றுவார்க்கும் உண்டோ புவி வாழ்க்கையே. தலத்தின் பெயரை சொல்லி போற்றினாலே போதுமா, புவி வாழ்க்கை இல்லாமல் போய்விடும். புவி வாழ்க்கையிலிருந்து விடுதலை தரக்கூடியது முக்தி தரவல்லது என்று சொல்வார்கள். காசிக்கு தம சமமான தலங்களில் ஒன்றாக இதை குறிப்பிடுவது வழக்கம். அது அவற்றுள் அந்த ஏழு தலங்களுள் மயிலாடுதுறையும் ஒன்று. அப்படி புவி வாழ்க்கையை நீக்கி முக்தி தரவல்ல ஒரு திருத்தலமாக இது எண்ணப்படுவது. மற்றொரு முக்கியமான ஒரு குறிப்பை இங்கு வழங்குகிறார். இந்த முழு பதிகத்தையும் சொல்ல வேண்டியதுக்கு காரணம் என்ன என்றால், ஒவ்வொன்றும் ஒரு விலைமதிப்பற்ற ஒரு மாணிக்க பரல். இவற்றை நாம் ஒன்று ஒன்றையும் ஆய்ந்து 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 அதனுடைய பொருள் அருமையை நாம் உணர்ந்தால் அது மிகவும் சிறப்பாக இருக்கும் என்பதால் தான் சற்று கூடுதலான நேரம் எடுத்துக்கொண்டு இதை சொல்ல வேண்டியிருக்கிறது. நம்மை நாமே உணர்ந்து விட்டால் சில வெளிப்படை தோற்றங்கள் கூட அவசியமில்லாமல் போய்விடுமோ என்னவோ. அதற்காக எதுவுமே வேண்டாம் என்ற அர்த்தம் அல்ல. எல்லா நிலையும் தாண்டி போனவர்களுக்கு, சில துறவிகளுக்கு என்று கூட வைத்துக் கொள்ளலாம். முதிர்ந்த நிலையில் உள்ள துறவிகளுக்கு, ஆரம்ப நிலையில் உள்ளவர்களுக்கு அல்ல. அவர்களுக்கு எதுவுமே தேவையில்லை என்ற நிலை வந்துவிடும். இறைவன் ஒருவன் தான் அவருடைய குறிக்கோள்.
அவர்களுக்கு சொல்கிறார், சொல்வது போல சொல்கிறார், அவர்கள் நிலையிலிருந்து சொல்வது போல. நாமும் இன்னும் கீழ்மட்டத்திலே ஆரம்ப படியில் கூட காலை எடுத்து வைக்கவில்லை. நமக்கு எவ்வளவு சொன்னாலும் அது ஏறப்போவது இல்லை. இருந்தாலும் அப்பர் பெருமான் வாயிலாக கேட்பதற்கு ஆனந்தமாக இருக்கிறது. கோலும் புல்லும் ஒரு கையில் கூர்ச்சமும் தோலும் பூண்டு துயரமுற்று என் பயன். இவையெல்லாம் வேண்டியதுதான். கையில் அந்த பலாச கோல், தர்பை கூர்ச்சம்னு சொல்கிறாங்களா, கூர்ச்சம் தர்பையால் செய்யப்பட்டது, ஒரு கையில் கூர்ச்சம், அதெல்லாம் இருக்கிறது. தோலும் மாந்தோல் இவற்றையெல்லாம் பூண்டும் துயரமுற்று என்ன பயன்? அவற்றை நாம் பூண வேண்டியது அத்தியாவசியமானது, மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அவை வேண்டாம் என்று ஒருபோதும் எந்த யாருமே சொல்லவில்லை. ஆனால் எது உன்னுடைய குறிக்கோள் என்பதை மறந்து விடாது. எதையுமே இதை இவற்றையெல்லாம் செய்யாமல் அந்த கடைசி படிக்கு செல்ல முடியாது. இந்த கர்மானுஷ்டானங்கள் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த மூன்று வேளைகளிலும் அதை செய்யத்தான் வேண்டும். இதற்கு குறுக்கு வழி கிடையாது. அந்த அனுஷ்டானமோ சிவபூஜையோ அல்லது தீட்சை எடுத்துக்கொள்வது, மந்திரோபதேசம் செய்து கொள்வது எல்லாமே முக்கியமானதுதான். ஆனால் இவ்வளவும் செய்துவிட்டும் நாம் அந்த பரம்பொருளை நினைக்காமல் இருந்துவிட்டோம் என்றால் நம்மை நாம் உணரவில்லை, நமக்குள் இறைவனை இறைவன் வீற்றிருக்கிறார் என்பதையே உணரவில்லை என்பதுதான் இதிலிருந்து தெளிவாகிறது. எல்லாவற்றிலும் இறைவன் இருக்கிறான். இருந்தாலும் முதலில் நீ யார், நான் எதற்காக வந்தேன், எனக்குள் இறைவன் இருக்கிறானா, அவனை எப்படி நாம் தக்க வைத்துக் கொள்வது, இப்படிப்பட்ட விசாரத்தை என்றுதான் நீ செய்ய போகிறாய். அருமையான கருத்து இது. இந்த காலத்தில் ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டிய பொக்கிஷம் இந்த ஒரு பாடல். கோலும் புல்லும் ஒரு கையில் கூர்ச்சமும் தோலும் பூண்டு துயரமுற்று என் பயன் நீலமா மயிலாடுதுறையா மயிலாடுதுறையனே நூலும் வேண்டுமோ நுண்ணுணர்ந்தோர்கட்கே. நூல் என்றால் ஏதோ இந்த முப்புரி நூல் மாத்திரம்னு அர்த்தம் அர்த்தம் இல்லை.
நாம் வாசிக்கக்கூடிய புத்தகங்களை கூட நாம் நூல் என்று சொல்லலாம். அது அது கூட தேவையில்லாமல் போய்விடும் ஒரு காலத்தில். வயோதிக காலத்தில் கண் பார்வை மங்கலாகிவிடும். எந்த புத்தகத்தையும் படிக்கக்கூடிய ஆற்றல் இருக்காது. ஆனால் ஞாபக சக்தி இருக்கிற வரையில் நீ இதுக்கா இதுவரையில் படித்த நல்ல கருத்துக்கள், நல்ல நூல்கள் உன்னுடைய சித்தத்தில் நீங்காமல் தான் இருக்கும். அதுவும் மறக்க ஆரம்பித்து விட்டால் எதுவுமே செய்ய முடியாது. அப்பொழுதுதான் இந்த மந்திர ஜபங்களாவது நம்மை நமக்கு கை கொடுக்கும். அந்த ஒரு பஞ்சாட்சர ஜபத்தை செய்து கொண்டிருந்தாலே போதுமானது. வயது முதிர்ந்தவர்களுக்கு எண்பது வயசு தொண்ணூறு வயது இருப்பவர்களெல்லாம் நாம் படிக்கவில்லையே என்று வருத்தப்படுகிறார்கள், கண் பார்வை தெரியவில்லையே என்று வருத்தப்படுகிறார்கள். நூல் வேண்டியதில்லை அவர்களுக்கு. இது இவ்வளவு நாள் காலத்தை வீணாக்காமல் அந்த நூல்களை முறையாக படித்திருந்தாலே அதுவே உங்களை நல்ல கதி கொண்டு விடும். அதை அந்த அந்த மாதிரி கருத்தாக எடுத்துக்கொண்டால் இது இன்னும் சிறப்பு என்று அடியனுடைய தாழ்மையான எண்ணம். இன்னும் கற்றிருந்த பெரியோர்கள் இதற்கு விளக்கம் கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த பெருமான் அந்த உமாதேவியோடு பவனி வரும்பொழுது நாம் இன்று காணக்கூடிய காட்சி இருக்கிறதே, எங்குமே காண முடியாத ஒரு பரவசமூட்டும் காட்சி. அந்த பெருமானுடைய அழகை சொல்வதா, அந்த பெருமாட்டியினுடைய அழகை சொல்வதா, முன்னழகை சொல்வதா, பின்னழகை சொல்வதா, நேரில் கண்டவர்கள்தான் அவர்களாலேயே வர்ணிக்க முடியாது. வர்ணனைக்கு அப்பாற்பட்ட ஒரு பேரழகன் பேரழகி இருவருமே ஒருவரை ஒருவர் ஒத்த தம்பதியர்கள், ஆதி தம்பதியர்கள். அந்த மணக்கோலத்தை கண்ட கண்களால் வேறு எதை காண வேண்டும்? பெருமான் சோமாஸ்கந்த மூர்த்தியாக அமர்ந்து அந்த வலது காலை தொங்க போட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த காலில் இருக்கக்கூடிய தண்டை தெரியும்படியாகவும் கையில் செங்கோல் ஏந்தியவனாகவும் அந்த அந்த ஆனந்த புன்னகை உதட்டில் இருக்கும் இருக்கும் ஒரு அழகையும் பார்க்கும் பொழுது, ஆஹா, இவர்கள் அல்லவா தம்பதியர்கள், நம்முடைய ஆதி தம்பதியர்கள், ஆதி தாய் தந்தையர்கள் இவர்களே என்ற எண்ணம் நமக்கு நிச்சயமாக ஜெகத பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரம் என்று காளிதாசன் வர்ணித்தது போல இந்த உலகத்திற்கே தாய் தந்தையாக இவருக்கு இருப்பவர்கள் இந்த இதோ வந்து விட்டார்களே என்று இந்த ஐப்பசியில் பெருமான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனத்தில் வரும்பொழுது நாம் கண்ணார காண்கின்றோம். அதே போலத்தான் அம்பிகை நிற்கும் ஒரு அழகு, அவளுடைய அலங்காரங்கள், பின்னழகு எல்லாமே தத்ரூபமாக இருக்கக்கூடிய ஒரு, அது வர்ணனையால் எட்டி கூட பார்க்க முடியாது அப்பேற்பட்ட ஒரு அழகு அந்த தெய்வ திருமேனிகள்.
பணங்கொள் ஆடர் அல்குல் பகீரதி மணங்கொள்ளச் சடை வைத்த மறையவன் வணங்கு மா மயிலாடுதுறை ஹரன் அணங்கு ஓர்பால் கொண்ட கோலம் அழகிதே என்று அப்பர் சுவாமிகள் வர்ணிக்கிறார். அணங்கு ஒருபால் இருக்கிறார். அணங்குன்ற பெருமாட்டி இந்த அபயாம்பிகை, அவள் இருக்கக்கூடிய ஒரு அழகு பேரழகு, அந்த கோலம் தெய்வ கோலம் என்று சொல்கிறார். இந்த மயிலாடுதுறை கண்டாலேயே துயர்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று மற்றொரு பாடல் வருகிறது. நீளிலா அரவச்சடை நேசனை பேணிலாதவர் பேதுர ஓட்டினோம் வாணிலா மயிலாடுதுறை தன்னை காணில் ஆர்க்கும் கடும் துயர் இல்லையே என்று அந்த பாடல் வருகிறது. நிறைவு பாடலில் இவர் எல்லாவற்றையும் கொடுக்கக்கூடிய வள்ளல் வதான்ய பரமேஸ்வரன். அப்படிப்பட்ட பெருமான் தனது மலையை தூக்க வந்த ராவணனுக்கு துயரத்தை மாத்திரமாக கொடுப்பார். அவனை திருத்துவது ஒன்றுதான் அவருடைய நோக்கம். அவனை திருத்தி முடித்த பிறகு அவனுக்கு அவன் கேட்காத வரங்களை எல்லாம் வாரி வழங்கின வள்ளல் அவர். அதை இங்கு இணைத்து பார்க்கும் பொழுது மிகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது. பருத்த தோளும் முடியும் பொடிபட இருத்தினான் அவன் இன்னிசை கெட்டலும் வரத்தினான் மயில் ஆடுதுறை தொழும் கரத்தினார் வினை கட்டரும் காண்மினே. ஏ நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.